நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் ஃப்ரிட்ஜு. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற ஏறக்குறைய ஒரு தொண்ணூறு சதவீதம் வீடுகளுக்கு மேலே எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா ஃப்ரிட்ஜை தான் சொல்லலாம். சரி, இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டோம், இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே எதெல்லாம் வைக்கலாம் எதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிற கிளாரிட்டி எல்லாருக்கும் இருக்குதா அப்படின்னா பல பேருக்கு இதை பற்றி தெரியறதே இல்லை. எதை வேணாலும் மிஞ்சினா தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், அதை எப்போ வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், அது மாதக்கணக்காக கூட இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த ஃப்ரிட்ஜுகளை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த நிலையில தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு பொருளை வைக்கிறோம்னா எத்தனை நாள் அதை பயன்படுத்தலாம், அப்படி தொடர்ச்சியாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிறத எடுத்து சாப்பிடும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனை வருங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வீரியமான பிரச்சனைகள், நிறைய ஃபுட் பாய்சன், இந்த சமீப காலத்தில் நிறைய உணவு கெட்டு போனதை சாப்பிட்டு நிறைய பேர் இறந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். மிகப்பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் கூட பயங்கர பவர்ஃபுல்லான குளிரூட்டப்பட்ட இடங்கள், இதுக்குன்னே உருவாக்கப்பட்ட இடத்துல வைக்கக்கூடிய மாமிசங்கள்லாம் கெட்டு போய் அதை சோதனை பண்ணி இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள்லாம் நம்ம அடிக்கடி சந்திக்கிறோம் இல்லையா? ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ளே எதை வைக்கலாம் எதை வைக்கக்கூடாது, வச்சா என்ன ஆகும் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சு பொருட்களை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாமா வேணாமா, வச்சா என்ன ஆகுங்கிற விஷயத்த நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். முதலாவது வாழைப்பழம். வாழைப்பழத்தை கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. வாழைப்பழம் இருக்கிறதுக்கு ரொம்ப மிகச்சரியான இடம் அப்படின்னா உலர்ந்த இடம். ஃப்ரிட்ஜுக்கு வெளியில நீங்கள் பாதுகாப்பான இடம் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும் பொழுது அந்த பழத்தோட சுவையும் மாறும், வாழைப்பழத்தில் இருக்கிற அந்த சத்துக்கள் வந்து தன்மை கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதோட நாளடைவில் அது மாதிரி கல் மாதிரி ஆகி கெட்டு போகக்கூடிய அழுகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ரெண்டாவது தேன். தேன் வந்து இயற்கையிலேயே கெட்டு போகாது. நீங்கள் தேனை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா நாளடைவில் அந்த தேனுக்கு கீழே வந்து ஒரு மணல் துகள் போல் அப்படியே படிய ஆரம்பிக்கும். தேனோட டேஸ்டே மாறி போயிடும். நாளடைவில் அதை நீங்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு அதோட தன்மையும் சுவையும் மாறி போயிடும். அதனால தேனை நீங்கள் வெளியில பராமரிக்கலாம், சாதாரண தட்பவெட்ப சூழ்நிலையிலே அது இருக்கும். அடுத்ததாக சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், எலுமிச்சம், ஆரஞ்சு, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. நீங்கள் வெளியில வச்சிருந்து பயன்படுத்தலாம். உள்ளுக்குள்ள வைக்கும் பொழுது அதோட ஸ்கின் எல்லாம் அப்படியே சுருங்கி அதுக்குள்ள இருக்கிற சத்துக்கள்லாம் தன்மை மாறக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அடுத்ததாக கீரைகள், மூலிகைகள். கீரைகள் மூலிகைகள் எப்பொழுதுமே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சரி, ஒருவேளை நம்ம வில்லேஜில் இல்லை சிட்டியில் இருக்கோம், சிட்டியில் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா இருக்காதா அப்படின்னு நமக்கு தெரியாது, வாங்கிட்டு வந்துட்டோம், எப்படி பராமரிக்கிறது அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறத விட இந்த கீரைகள் மற்ற எந்த மூலிகைகளாக இருந்தாலும் அதோட தண்டு பகுதி தண்ணியில் இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்டுகளை தண்ணியில் படுற மாதிரி வச்சுட்டிங்கன்னா அது வந்து அப்படியே ஏறக்குறைய பறிச்சது மாதிரியே இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அதோட இயல்பு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால மூலிகைகள், கீரைகள் வைக்கக்கூடாது. அடுத்து ஸ்டோன் ஃப்ரூட்ஸ், அதாவது ஃபாரின்லேருந்து இம்போர்ட்டட் ஆகி வர்ற ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஆப்பிரிக்கா, பீச், இந்த மாதிரி பழங்கள்லாம் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஒருவேளை இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒன்று இன்னைக்கே சாப்பிடணும் அப்படின்னா நல்ல பழுத்த பழங்களை வாங்கிட்டு வந்து சாப்பிடணும். இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சிருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு பழுக்கிற மாதிரியான ஒரு அரைவெட்டு காய் அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிற பழங்களை வாங்கி கொண்டு வந்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பெர்ரி வகையான பழங்களை நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இதை நீங்க ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொண்டாந்து அப்படியே சாப்பிட்றது நல்லது. இல்லைன்னா உலர்ந்த இடங்கள்ல ரொம்ப நாள்லாம் வச்சுக்க கூடாது, உடனே சாப்பிடலாம். அடுத்ததாக வெங்காயம். வெங்காயம் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. நீங்க வெங்காயத்தை ஃப்ரிட்ஜில் வச்சீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் அழுகிட்டு போயிடும். ரெண்டாவது, ஃப்ரிட்ஜில் இருக்கிற மற்ற எல்லா பொருட்கள் மீதும் இந்த வெங்காயத்தோட வாடை வந்துடும். அதனால கண்டிப்பாக வெங்காயத்தை வச்சீங்கன்னா உங்க ஃப்ரிட்ஜ் போச்சுன்னு அர்த்தம். அடுத்ததாக பிரெட்டு, இது மாதிரியான விஷயங்களை நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. உள்ளுக்குள்ள வைக்கும் பொழுது பிரெட் எல்லாம் வந்து விரைச்சி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஃபங்கஸும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால அதிக வெப்பம் இல்லாத சமையலறை, அலமாரை அதிகபட்சம் ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடிச்சிடணும். சாதாரண தட்பவெட்ப நிலையில இதை வச்சுக்கிறது பெட்டர். அடுத்து மிளகாயை நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அது சிவப்பா இருக்கலாம், மஞ்சள், பச்சை, எந்த மிளகாயா இருந்தாலும் நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. சாதாரணமா நீங்க பேப்பரை சுருட்டி வெளியில வச்சிருந்தாவே அது அப்படியே இருக்கும். அடுத்து பரங்கி காய்களை நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஏன்னா இதுல வந்து நீர்க்காய்கள், இது நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா அதோட தன்மை கெட்டு போயிடும். நீங்க வெளியில வச்சு பயன்படுத்தலாம். அடுத்ததாக எந்த வகை எண்ணெய்களா இருந்தாலும் நீங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கக்கூடாது. இந்த எண்ணெய்களை நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா அந்த குளிர்ல எண்ணெய்கள் அப்படியே உறைஞ்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க இதை வெளியே வச்சுக்கலாம். பூசணிக்காய், தர்பூசணி போன்றவைகளை நீங்க அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஒருவேளை ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா இதை கட் பண்ணி வச்சீங்கன்னா நாலஞ்சு நாட்கள் கூட கண்டிப்பாக இது பாதுகாப்பா இருக்கும். அடுத்து ஊறுகாயை நீங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கக்கூடாது. பொதுவாகவே ஊறுகாய் வந்து கெட்டு போகாதுங்கிறதுனால நீங்க வெளியிலே வச்சுக்கலாம். அடுத்தது பூண்டு நீங்க வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வைக்கும் பொழுது இந்த பூண்டோட ஸ்மெல்லு ஃப்ரிட்ஜு ஃபுல்லா பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெங்காயம் போலவே இந்த பூண்டும் இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற எல்லா பொருட்கள் மீதும் அந்த வாசம் அடிக்க ஆரம்பிச்சோம். அதனால வெளியில வச்சு நீங்க சாப்பிடலாம். அதுக்கப்புறம் வினிகரை நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. சாதாரண பாட்டில்ல சாதாரண தட்பவெப்ப நிலையில அதை பராமரிக்கலாம். அந்த வகையான சாஸா இருந்தாலும் நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. நீங்க அதை வெளியில வச்சு தான் பயன்படுத்தணும். நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது அந்த சாஸோட சுவையும் அந்த காரம், அந்த இனிப்புத்தன்மை இதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மசாலா தூள்கள் எதையுமே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அது மிளகாய் தூள், மல்லித்தூள், அப்புறம் காப்பி தூள், காப்பி கொட்டை, டீ தூள், இந்த விஷயங்கள்லாம் நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இதெல்லாம் காற்று புகாத பாட்டில்களை போட்டு இறுக்கமா அடைச்சி வெளியில வச்சாவே அது வந்து நல்லா பத்திரமா இருக்கக்கூடியது. நட்ஸ் மாதிரியான விஷயங்களை நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அடுத்து உலர் பழங்கள், திராட்சை, பேரிச்சை, இந்த மாதிரியான உலர் பழங்களை நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இந்த உலர்ந்த பழங்கள் அப்படிங்கிறது உலர்ந்து இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம அதை அப்படி பக்குவப்படுத்துறோம். அதை நீங்க வெளியில வச்சு சாப்பிட்றது தான். அடுத்தது தானிய வகைகள், இது எதுவுமே நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஈரப்பதம் இல்லாம நீங்க இந்த உலர்ந்த சூழ்நிலை இருக்கக்கூடிய சாதாரண தட்பவெப்ப நிலையில வெளியில வைக்கலாம். ஜாம் இருக்கு இல்லையா, அந்த ஜாம் எல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஜாம் வந்து இந்த அதிக குளிர்னால பாதிக்கப்பட்டு அதோட சுவையும் பாதிக்கும், தன்மையே மாறிடும். உருளைக்கிழங்கை நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, அது உலர்ந்த நிலையில தான் இருக்கணும். சாதாரண பேப்பர்ல சுருட்டி நீங்க வெளியிலே வச்சுக்கலாம். அடுத்து கெச்சப்ஸ் எல்லாம் நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, வெளியில வச்சு பயன்படுத்தலாம். அடுத்தபடியாக தக்காளி. தக்காளி ரொம்ப குளிர்னால அதோடைய சுவையே மாறி போயிடும். அதனால அந்த தக்காளியை நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது. ரொம்ப அரைவெட்டு காயா வாங்கினோம்னா ஒரு நாலஞ்சு நாள் நம்ம அதை பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னா ரொம்ப நல்ல பழுத்த பழங்களை அன்னன்னைக்கே பயன்படுத்துறது நல்லது. நிலக்கடலை, வெண்ணெய் இது எதுவுமே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது தன்மை மாறும், கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அடுத்து எந்த இறைச்சி வகைகளையும் நீங்கள் வச்சிருந்து அடுத்த நாள் சாப்பிடணும்னு நினைக்கவே கூடாது. அது மீனாக இருக்கலாம், மட்டனாக இருக்கலாம், சிக்கனாக இருக்கலாம். இது எதா இருந்தாலும் அன்னன்னைக்கு பயன்படுத்துறது தான் நல்லது. இந்த இறைச்சி வகைகளை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும் பொழுது கண்டிப்பாக அதோட மணம் மற்ற பொருட்கள் மீதும் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்கள் மாமிசத்தை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது நல்லதில்லை, அதை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது மாங்காய், அன்னாச்சி, கிவி பழம் இந்த மாதிரியான ஃப்ரூட் எல்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது, நீங்கள் வெளியில வச்சு சாப்பிடணும். ஒருவேளை ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னா இதை கட் பண்ணி நீங்கள் வைக்கலாம். அடுத்து பால் பொருட்களை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடணும் அப்படின்னா அதற்கு குறிப்பிட்ட நாட்கள் இருக்குது. ஆடை நீக்கப்பட்ட பால் ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். இந்த பாக்கெட்ல இருக்க சில வகை பால்கள் ரெண்டு வாரம் வரைக்கும் கூட இருக்கக்கூடியது. கொழுப்பு சேர்க்கப்பட்டது, நீக்கப்பட்டது, இந்த மாதிரி அந்த பேக்கெட்லயே கொடுத்துருப்பாங்க, ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் இருக்கும்னு. அந்த மாதிரி விஷயங்களை ஃப்ரிட்ஜில் நீங்க வைக்கலாம். ஃப்ரிட்ஜோட பயன்பாடு எதுக்கு அப்படின்னா சில பொருட்களை நம்ம அந்த குளிரூட்டப்பட்ட சூழ்நிலையில வைக்கணுங்கிறதுக்காக தான் ஃப்ரிட்ஜ். நம்ம வீட்டுல மிஞ்சுற எல்லாத்தையுமே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சு அதை வீணாக்காம சாப்பிடணுங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜ் இல்லைங்கிறத விஷயத்த நம்ம புரிந்து கொண்டாலே நம்ம வீட்டுல இருக்கிற பெரும்பான்மையானவங்களுக்கு வர நோய்கள்ல இருந்து அவங்கள காப்பாற்றலாம். வயிறு ஒன்றும் குப்பைத்தட்டு இல்லை. நீங்க மிஞ்சுற எல்லாத்தையும் சாப்பிடணும்னு நினைச்சா குறைந்தபட்சம் ஒவ்வொரு வாரமும் நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால தேவையான விஷயங்களை மட்டும் வாங்கி பயன்படுத்தணும். தேவையில்லாதது, மிஞ்சுறது, இது எல்லாவற்றையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவர்களுக்கோ தொடர்ச்சியாக கொடுத்து வரும்பொழுது நோய்கள் கண்டிப்பாக வருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த டாபிக்ல நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய பொருட்கள் எத்தனை நாள் வைக்கலாம், ஏன் வைக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பகிர்ந்துக்கிட்டோம். மீண்டும் ஒரு வீடியோவில் இந்த மாதிரியான பயன் தரக்கூடிய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிக்குவோம். நன்றி, வணக்கம்.